பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பாத். பேரன்புமிக்க இஸ்லாமிய உறவுகளே, நேயர்களே, நண்பர்களே, ஜக்காவுடைய பாடத்தொடரில் இறுதி பகுதிக்கு நாம் வருகிறோம். அதுதான் சதகத்து தத்தவ்வு என்று சொல்வோம். அதாவது வாஜிப் இல்லாத சதகா, தான தர்மம். இந்த இதனை செய்யக்கூடியவர்கள் நன்மைகளை நாடி சவாப் அஜரை நாடித்தான் செய்வாங்க. எனவே பொதுவாக சதகா என்ற வார்த்தை பாவிக்கப்பட்டால் அது நன்கொடை, வாஜிப் இல்லாததுக்கு பாவிக்கப்படும். குர்ஆனில் அல்லாஹு தாலா பல இடங்களில் இந்த சதகா என்ற வார்த்தையை ஜக்காவுக்கு பாவிச்சிருக்கிறத நாங்கள் ஏற்கனவே நாங்கள் ப வழங்கியிருக்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் இந்த ஜ சதக்காவுடைய விஷயங்களில் நிறைய ஹதீஸ்களை ஹதீஸ்களை குறிப்பிட்டிருக்கிறத நான் பார்க்குறோம். பல ஹதீஸ்கள் வந்திருக்குது. ஒவ்வொருத்தரும் எப்படி எப்படியெல்லாம் சதக்கா செய்ய வேண்டும், தான தர்மம் செய்ய வேண்டும், அதனால் என்னென்ன லாபம் கிடைக்கும், என்னென்ன நன்மைகள்னு பல விஷயங்கள் நாம் பார்க்குறோம். உதாரணமாக அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், மன் அத்அம முஃமினன் ஜாஇஅன் அத்அமஹுல்லாஹு மின் திமாரில் ஜன்னah வமன் சகா முஃமினன் அலா ضமஇன் சகாஹுல்லாஹு தஆலா மினர் ரஹீக் அல் மக்தூம் யௌம் அல் கியாமா வமன் கஸா முஃமினன் ஆரியன் கஸாஹுல்லாஹு தஆலா மின் குத்ரில் ஜன்னah. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக முக்கியமான ஹதீஸ். இந்த ஹதீஸ் வந்து அபூ தாவூத், திர்மிதி போன்ற கிரந்தங்கள் கூட பதிவாக நான் பார்க்குறோம். அதாவது சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒருவர் பசித்த ஒரு முஃமினுக்கு உணவளித்தால் அல்லாஹ் தாலா அவருக்கு சுவர்க்கத்து கனிகளிலிருந்து அல்லாஹ் உணவளிப்பான். பசித்த ஒருவருக்கு, பசித்திருக்கிறாரு, பசி தேவை இருக்குது, சாப்பாடு தேவை இருக்குது, அதை உணர்ந்து ஒருத்தர் செஞ்சாருன்னு சொன்னால் இவருக்கு சொர்க்கத்துடைய கனிகள்லேருந்து அல்லாஹ் கொடுக்குறான்டா அது சொர்க்கத்துக்கு போகிறதுக்குரிய காரணம் எல்லாம் அதுக்குள்ளால தானாக வந்துடும். ஒமன் சகா முஃமினன் அலா தம, ஒரு தாகித்திருக்கக்கூடிய ஒரு முஃமினுக்கு இவர் தாகத்தை தீர்த்து தீர்த்து வைக்கிறான்டா தீர்த்து வைக்கிறான்டா சகாஹுல்லாஹு தஆலா மினர் ரஹீக் அல் மக்தூம் யௌமல் கியாமா, அவருக்கு கியாமத்துடைய நாளையில் அல்லாஹ் தாலா அர் ரஹீக்குல் மக்தூமில் இருந்து புகட்டுவான் என்றா அது அதாவது சொர்க்கத்தில் சொர்க்கவாசிகள் குடிக்கக்கூடிய சுத்தமான மது, அதுக்கு தான் அர் ரஹீக் அல் மக்தூம்னு சொல்லப்படும். அர் ரஹீக்னா அதுதான். அதே போல் அல்லாஹ் தாலா என்ன செய்வான்டா, ஆடை இல்லாத ஒருவருக்கு இவர் ஆடை அணிச்சு அணிவிச்சார்னு சொன்னால், முஃமினான ஒருவர் ஆடை இல்லை, ஒமன் கசா முஃமினன் ஆரியன், ஆடை இல்லாத ஆட்களுக்கு இல்லாத முஃமினுக்கு ஒருவர் வந்து ஆடை அணிவிச்சால் கசாஹுல்லாஹு மின் ஹுத்ரில் ஜன்ன, அல்லாஹ் தாலா அவருக்கு சுர்க்கத்தில் உள்ள பசுமையான அந்த அழகிய ஆடைகளை இவருக்கு அணிவிப்பான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்ட விஷயங்கள்ல மிக்குது. எனவே சதக்கா தான தர்மங்கள் நன்கொடை என்றது சின்ன விஷயம் இல்லை. ஒருவர் சொர்க்கத்துக்கு நுழைவதற்குரிய பிரதான காரணங்களில் சதக்கா தான தர்மம் கொண்டே அவரை சிறந்த இடத்துல வச்சிடும். அதாவது ஆடை இல்லாத ஆட்களுக்கு சிறந்த ஆடை வாங்கி கொடுக்கறது, அதே போல் சாப்பாடு, பசி, வறுமை, இப்படி இப்போ வறட்சி, இப்படியான இடங்கள் நிலைகளில் நாங்கள் உதவி செய்வதன் ஊடாக சொர்க்கத்துக்கு தகுதி பெறுறது மட்டுமில்லை, சொர்க்கத்தில் உயர்ந்த உயர்ந்த அல்லாஹ் தாலால கண்ணியப்படுத்தப்படக்கூடிய ஒரு ஒரு பாக்கியத்தையும் அல்லாஹ் எங்களுக்கு என்ன செய்கிறான், தந்துடுவான். எனவே இந்த சதக்கான்றது இதுக்குரிய சட்டம் வந்து சுன்னத்தான விஷயம். ஆனாலும் சில பொழுது இதுக்கு சட்டங்கள் சில சில காரணங்களால் மாற்றம் அடையும். சில நேரம் சுன்னத்தாக இருக்கும், இன்னும் சில நேரம் ஹராமாக இருக்கும், இன்னும் சில பொழுது வாஜிபானதாக கூட மாறும். அதாவது ஒருவர் தான தர்மம் செய்கிறாரு, அவருக்கு நல்லா தெரியும் இவர் என்னை காசை என்னை சதக்காவை கொண்டு போய் ஹராத்தில் பாவிப்பார், கூடாத பெரிய ப பெரும்பாவங்களில் பாவிச்சிடுவாருன்னு தெரிஞ்சிருந்தால் அவருக்கு சதக்கா செய்கிறது ஹராம். இதே போல் சதக்கா தான தர்மம் செய்கிறது சில பொழுது வாஜிபாக இருக்கும். உதாரணமாக ஒருவர் சிரமத்தோடு இருக்கிறாரு, ப பசியில் பட்டினியில் உச்சகட்டம், இனி அதுக்கு அங்கால ஏலாது மௌத்தாகிடுவார், மௌத்தாகிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது என்ற நிலையில் இருந்தால் இவருட இவர் வந்து அவருக்கு சதக்கா செய்கிறது, சதக்கா செய்து அவருடைய உயிரை பாதுகாப்பது இவருக்கு வாஜிப். எனவே அந்த இடத்துல சதக்கா வந்து வாஜிபாக போயிடும். அதே மாதிரி இன்னொரு பகுதி என்னென்னு சொன்னால், அவர் அந்த அப்படியான கட்டங்கள்லையும் சதக்கா செய்கிறதா இருந்தால் அவருடைய அத்தியாவசிய தேவைகள் போக மேலதிகமாக இருந்தால்தான் அந்த சட்டங்கள்லாம் அவருக்கு வரும். அது இல்லாமல் அவருடைய அத்தியாவசிய தேவை அல்லது அவருடைய வாஜிப், அவர் செலவழிக்கிறது வாஜிபான ஆக்களுக்குரிய செலவினம் போக மேலதிகமாக இருந்தால் தான் இந்த சதக்காவுடைய கதையே வரும். இந்த இந்த இடத்துல சதக்கா செஞ்சிட்டாருண்டா அவர் அவருடைய செலவில் பிரச்சனை வந்துடும், மனைவிக்கு செலவழிக்கிறதுக்கு எல்லாம் போயிடும், பிள்ளைகளுக்கு செலவழிக்கலாம் போயிடும். இப்போ அதில் உம்மா வாப்பா யார் யாருக்கு செலவழிக்கிற கடமையோ அந்த கடமையான செலவினத்தில் குறைபாடு உண்டாகிவிடும் என்றிருந்தால் அவர் வந்து சதக்கா செய்ய போகக்கூடாது. அவர் தவிர்த்து தவிர்த்து கொள்ளணும், அதுலேருந்து சதக்கா செய்யக்கூடாது. இதே போல் இன்னொரு பகுதி இருக்குது. சதக்கா செய்கிற பகுதியில் இந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டின சில வழிமுறை இருக்குது. அதில் முதலாவது யார் யாருக்கு நாங்கள் தான தர்மம் செய்ய வேண்டும், அதை எங்கேருந்து துவங்க வேண்டும் என்ற ஒரு பகுதி இருக்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டக்குள்ள சொன்னாங்க. ஒருத்தர் வந்து கேட்டார், யார் சொல்லலாம், இந்தி தீனார், என்கிட்ட ஒரு தீனார் இருக்குது, என்ன செய்ய சொன்னார்கள். தசத்தக் பிஹி அலா நப்சிக், உங்களுக்கு செலவழியுங்கன்னு சொன்னாங்க. ரெண்டாவது கேட்டார், இந்தி ஆஹர், இன்னொரு தீனார் இருக்குது. சொன்னார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தசத்தக் பிஹி அலா வலதிக், உங்களுடைய பிள்ளைக்கு செலவழியுங்கள். திருப்பி கேட்டார், இந்தி ஆஹர், இன்னொரு தீனார் இருக்குது. சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தசத்தக் பிஹி அலா அஹ்லிக், அதை உங்களோட வீட்டாருக்கு செலவழியுங்கள். அதுக்கு பிறகு சொன்னார், இந்தி ஆஹர், இன்னொரு தீனா இருக்குது. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தசத்தக் பிஹி அலா ஹாதிமிக், உங்களுடைய பணிவிடக்காரர் அவருக்கு செலவழியுங்கள் என்றார்கள். கால இந்தி ஆஹர், மேலும் சொன்னார், இன்னொரு தீனா இருக்குது என்று சொன்னார்கள். உங்களுக்கு அந்த ஆலமு பிஹி, உங்களுக்கு அது சம்பந்தமாக மிக அறிந்தவர் நீங்கள் தான். அதுக்கு அங்கால இவங்க எல்லாருக்கும் போக அதுக்கு அங்கால யாருக்கு செலவழிக்கணுன்றது நீங்கள் பார்த்து செய்யுங்கன்ற மாதிரி. அதாவது முதலாவது தண்டை விஷயத்தை பார்க்கணும். அதே அதுக்கு பிறகு பிள்ளைகள், மனைவி, அதே போல் அவருடைய பணிவிடைக்கு வந்த ஆட்கள், இப்படி வேலைக்காராக்கள் நாங்கள் அவங்களோட ஊரில் வைப்போம். இப்படியான ஆட்கள் வந்து நெருக்கமான உறவில் உள்ள ஆட்கள், மிக முக்கியமான ஆட்கள், இவங்களுக்கு தான தர்மம் செய்கிற முறை தான் இது. இதில் இது இது சம்பந்தம் வேறு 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 ஹதீஸில் நான் பார்க்குறோம். எனவே தான தர்மம் செய்கிறன்ற பகுதி வந்து மிக முக்கியமான பகுதி. தண்டை தேவை இருக்கக்குள்ள அந்த அதி அத்தியாவசியமான தேவை, வாஜிபான தேவை இருக்கிற நேரம், அதில் அறகுறையாக இருக்கிற நேரம் அவர் ஒரு நாளும் சதக்கா செய்ய போகக்கூடாது. அது போக மேலதிகமாக இருந்தால்தான் அவர் செலவழிக்க போகணும், தான தர்மம் செய்ய போக வேண்டும். இதே போல் இன்னொரு பகுதியை நான் பார்க்குறேன். ஒருவருக்கு கடன் இருக்குது, கடனாளியாக இருக்கிறார். கடனாளியாக இருக்கிற அவர் ஒரு நாளும் சதக்கா செய்ய, தான தர்மம் செய்ய முற்படக்கூடாது. ஏனென்றால் அவர் க கடனை நிறைவேற்றுறது தான் அவருக்கு அப்போ வாஜிபான விஷயம். கடனை அந்த வாஜிபான விஷயத்தை நிறைவேற்றணும் தவிர சுன்னத்தான இந்த சதக்காவை நிறைவேற்றுறதுக்கு அவர் வரக்கூடாது, முற்படக்கூடாது. ஆனால் அதே போல் இன்னொரு பகுதி தான் இந்த கடனை நிறைவேற்ற பகுதி மாதிரி இன்னொரு பகுதி ஒன்று இருக்குது. அதாவது சு சுன்னத்தான இந்த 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 சதக்கா செய்கிறதால கையில் பணம் இல்லை, கடன் இருக்குது, ஆனால் வேறு ஒரு வழியால் ஏற்கனவே எனக்கு வர வேண்டிய காசு அல்லது வர வேண்டிய ஒரு வருமானம் இருக்குது, வந்துடும் வந்துடும் இது இதை இப்போ கொடுத்தா பிரச்சனை இல்லை என்ற நிலை சில ஆட்களுக்கு இருக்குது. அப்படி இருந்தால், அதாவது நான் இந்த காசு இப்போ இப்போ கொடுக்க இந்த காசை கொடுத்துட்டா வேறு செலவுக்கு இல்லை, ஆனால் எனக்கு இங்கே வர வேண்டிய காசு இப்போவோ நாளைக்கு நாளைக்கு வந்துடும் என்ற அந்த விஷயம் ஒன்று இருந்தால் அவர் வேணுமெண்டா என்ன தான் செய்யலாம், காசை சதக்கா தான தர்மத்தை செய்யலாம், அது பிரச்சனை இல்லை. அந்த நேரத்தில் அவருக்கு இந்த அமல் செய்கிறது சுன்னத்தாக மாறும். எனவே இது சம்பந்தமான மேலதிகமான சட்டத்திட்டங்கள் இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த பதிவுகளில் இன்னும் ரெண்டு அல்லது மூன்று பதிவுகளில் இந்த சதக்காவுடைய விஷயம் முழுமையாக முடிய இருக்கிறது. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.